எல்லாத்தையும் அடுத்த புறமால பார்த்தீங்கன்னா நிலாவுடைய வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுனால சோழ நிலாவை கூட்டிட்டு பாண்டியனுடைய கடைக்கு வந்திருக்காங்க. அப்ப இங்க வானதி இருக்கிறாங்க. எல்லாருமே சேரனுடைய கல்யாணத்தை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா வானதியோ எதுக்காக இந்த விஷயத்துக்காக இவ்வளவு வருத்தப்படுறீங்க, அவருக்கு சீக்கிரமாவே கல்யாணம் ஆகட்டும், அவர் பிடிச்ச வாழ்க்கை தானே அவர் தேர்ந்தெடுக்கிறாரு, அவருக்கு பிடிச்சதானே அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறாருங்கிற விஷயத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வானதி வாய் விட்டுறாங்க. ஒருவேளை நான் அவர்கிட்ட சொன்னதுனாலதான் இவ்வளோ அர்ஜென்ட்டா அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எடுத்த முடிவு சரிதான் சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து வானதி வாய் தவறி சொல்லிடுறாங்க, நான் தான் சேரன் அண்ணா கிட்ட பேசினேன், சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிக்கிங்க, அப்பதான் நான் பாண்டியனை கல்யாணம் முடியும்னு சொன்னேன், ஒருவேளை அதுக்காக தான் அண்ணா அவசரப்பட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு பாண்டியன் எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிறாங்க. பாண்டியன் வானதியை கோவப்பட்டு திட்டுறாங்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா, எதுக்காக நீ எங்க அண்ணனை பார்த்து பேசின, இன்னைக்கு அவர் ரெண்டாம் தரமா ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் அப்ப நீ தானான்னு சொல்லிட்டு பாண்டியன் வானதியை கோவப்பட்டு திட்டுறாங்க. வானதி அழுதுகிட்டே அங்கிருந்து போயிடறாங்க. நிச்சயத்துக்கு தேதி குறிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருக்காங்க. அப்ப சடனா பொண்ணு வீட்டுக்காரவங்க வராங்க, கல்யாணத்தை நிறுத்திடலாம், என் பொண்ணு மறுபடியும் அவங்க முதல் கணவருடைய சேர்ந்து வாழ்றதாக முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டு சேரன் எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆறாங்க. நீங்க தானே நிச்சயதார்த்தம் குடிக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு டேட் முடிவு பண்ணீங்க, இப்ப சடனா வந்து இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு நிலா எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கு பொண்ணு வீட்டுக்காரவங்க எங்களை மன்னிச்சிடுங்க, அவருடைய முதல் கணவரே மறுபடியும் வந்து மன்னிப்பு கேட்டு என் பொண்ணு கூட வாழ்றேன்னு சொல்லிட்டாங்க, அதனாலதான் இந்த கல்யாணத்தை அவங்க நிறுத்தணும்னு சொல்லிடுறாங்க. இதை நினைச்சு சேரன் பயங்கரமா வருத்தப்படுறாங்க. என்னுடைய ராசியை பாருடா, எனக்கு கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஒரு கல்யாணம் நின்றதை நினைச்சு நிலா எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்களுக்கு இந்த கல்யாணம் நின்றதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னா, உங்களுக்கு எதுக்காக நான் ரெண்டாம் தரமா கல்யாணம் ஆகணும், உங்களுக்கு நல்ல பொண்ணு கண்டிப்பா அமைவா, அதனால இந்த கல்யாணம் நின்றதை நினைச்சு வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. பாண்டியன் சேரன் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. வானதி அப்படி சொன்னதுனாலதான் நீ இவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணத்தை ஒத்துப்பேன்னு எனக்கு தெரியாம போச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் வானதி தான், தயவு செய்துனா என்னை மன்னிச்சிருனா, என்னை கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சேரா என் வாழ்க்கை சரியில்லைன்னு கூட பரவாயில்ல, என்னால என் தம்பிங்க வாழ்க்கையும் கெட்டு போகுது, அதை நினைச்சதான் எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க.